மேபி வந்து இந்த கலர் கலராக பொண்ணுங்க படத்தை பார்க்கறது, பசங்க படத்தை பார்க்கறது, டிஸ்ட்ராக்ஷன். குயிக்காக டோப்பமைன் வேணும்னா போய்க்கலாம், விளாண்டுக்கலாம். ரிலேஷன்ஷிப் ஆ ரிலேஷன்ஷிப்னு சொன்னோன்னே தான் ஞாபகம் வருது. அர்ஜுனை பற்றி, அர் அந்த அர்ஜுனை பற்றி நான் கொஞ்சம் கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
ஐயோ போலீஸ் பிடிக்கும், வேணாம் வேணாம்.
அதான் லவ் பண்ணி பெர்மிஷன் கொடுத்தேன்.
பேக்லேயே ஃபிக்ஸ் ஆயிடலான் இருக்கேன். ஏன்னா வந்து டைம் கன்சியூம் ஆகுது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கேலண்டர் தூக்கி போட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை மாட்டணுன்னா எல்லாமே மாறிடாது. நம்ம ஒரு விஷயத்த மாற்றணும்னு நினைக்கிறோம், அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். அந்த ஒரு விஷயத்துல வந்து கன்சிஸ்டன்சியாக இருந்தால் மட்டும்தான் அது அந்த விஷயம் மாறும்.
அதெல்லாம் வந்தா உங்களுக்கு வந்திருக்கலாம், எங்களுக்கெல்லாம் வராது வராது.
வரல.
டூ மந்த்ஸ்ல அம்பானி ஆகுது எப்படி? அப்புறம் வந்து
முப்பது நாள்ல விரதம் வேணா இருக்கலாம், பரதம் எல்லாம் கத்துக்க முடியாது.
ரெசல்யூஷன் எடுத்து எடுத்து வந்து காலங்கள் தேஞ்சிக்கிட்டே தான் இருக்கும், மூஞ்சில சுருக்கம் விழுந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த அஞ்சுக்கு பதிலாக ஆறு வரும், அவ்வளோதானே தவிர்த்து வேற எந்த ஒரு விஷயமும் மாற போறதில்லை.
ஆமாண்டா, பக்கத்துல தெரியுதுடா.
ஃபோனை திறந்தோடனே வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் உங்களுக்கு, உங்கள் ஜோடியாக் சைனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இந்த ஆஸ்ட்ராலஜி பண்ணுறவங்களாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் நான்காம் தேதியில் பிறந்தவர்களுக்கும்
உருப்படாதுமா.
இந்த என்ன டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் முடியல. ஆனால் நம்மளே சில பேர் எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன பண்ண போகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திறந்தோன்னா மாஸ் என்ட்ரி தான் மாப்பிள்ள.
போதுண்டி நிறுத்து, என்ன ரொம்ப ஓவரா.
என்ன போதும் போதும், முதல்ல உனக்கு
நிறைய விஷயத்த வந்து கெயின் பண்ணுறதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு அந்த ஒரு விஷயத்த எடுத்தீங்கன்னா அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா வந்து நாலேஜை கெயின் பண்ணுறதும் சரி, ஒரு விஷயத்தை கன்சியூம் பண்ணுறதும் சரி, ஒரு விஷயத்தை சேவ் பண்ணி வைக்கிறதும் சரி, அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பிளான் போடுறதும் சரி, எல்லாமே ஈஸி. ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. பல விஷயத்தை போட்டு உங்களை நீங்களே ஓவர் திங்க் பண்ணி டிப்ரெஸ்ட் ஆகி இதெல்லாம் தேவையில்லை. பத்து விஷயத்தில் ஒரு விஷயத்தை செக்ரிகேட் பண்ணி எடுத்து அந்த ஒரு விஷயத்துக்காக இந்த ரெண்டு மாதம் நான் ஒர்க் பண்ணுறேன், அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் கண்டினியூ ஆகட்டும். கொஞ்சம் பிரேக் வந்தால் கூட it's okay. ஏன்னா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஆரம்பிக்க போது ஒரு மெ நம்மளோட மென்டாலிட்டி தான். ஒரு நியூ இயர் வந்துருச்சு, இந்த இதுக்கப்புறம் எல்லாம் ஜெயம் தான் அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்துல ஃபிக்ஸ் ஆயிருப்போம். ஆனால் வந்து நடக்கிறதெல்லாம் வேற மாதிரி நடக்கும். ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்த புதுசாக நம்ம ஆரம்பிச்சோன்னா நிறைய டைம் ஃபெயில் ஆகும், நிறைய அதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ண முடியாது. ஒரு ரெண்டு நாள் அதை பண்ணுவோம், ஒரு நாள் பண்ண முடியாது, அதுக்கு அடுத்த நாள் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இருக்க போது இந்த ரெண்டு மாசத்துல முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு கன்சிஸ்டன்சியை கிரியேட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஆரம்பிக்க போது நமக்கே வந்து கொஞ்சம் ஓகே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துடும்.
பயப்பிடிச்சிட்டான்.
ஒரு விஷயம் நம்ம சக்சீட் ஆகுறோம்னா பல டைம் அதில் தோத்தாதான் வந்து மேபி ஒரு சிலவங்க வந்து நான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கிடையாது, நான் வந்து பெரிய சூரப்புலி.
என்ன பரமா என்ன இப்படி நினைச்சிட்ட நீ?
எல்லாருமே வந்து ஹண்ட்ரட் ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட்லாம் பர்ஃபெக்டே கிடையாது. நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் ஒரே டைம்ல வந்து சொல்லி அடிக்கிற கில்லி தான் அப்படின்னா வந்து சூப்பர், நீங்கள் வேற லெவல் இருக்கட்டும். ஏதோ ஒரு விஷயம் பண்ணி ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து கில்ட் ஆகாமல் நம்மளை நம்ம மன்னிச்சுக்கிட்டாதான் மட்டும்தான் நம்ம அடுத்தவங்க கிட்ட அதை எக்ஸ்பெக்டும் பண்ணலாம். அண்ட் அதே மாதிரி நம்மளும் அடுத்தவங்களை வந்து அந்த ஃபர்கிவ்னஸ்லாம் வந்து வரும், கைண்ட்னஸ், டெண்டர்னஸ்
நடக்கும்.
உனக்கு நடந்துருச்சு, நீ ஜாலியா இருப்ப.
என்னைய பத்தி இப்படி
விஷயம் பண்ண போகிறோம் அப்படின்னா எந்த ரீசனுமே இல்லாமல் நான் இதை இதை பண்ணணும், இதை படிக்க போகிறேன், இல்லை இந்த ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன், கல்லை கட்டி இறக்கி விட்ட மாதிரிலாம் இற இறங்கக்கூடாது. அது ஏன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்காம வந்து
நம்மள எத்தனை நாள் தாண்டா லட்சியமே இல்லாம இருக்குது.
என்னோட ஜேர்னியை பற்றி நான் சும்மா லைட்டாக சொல்கிறேன். நான் ரொம்பலாம் வளவலன்னு பேச மாட்டேன். நான் ஸ்கூல் படிக்கும் போது கரெக்டாக எனக்கு ஒரு பதினாறு வயசு இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நான் கொஞ்சம் என்னென்னா கொஞ்சம் சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து சப்பி ஆகிட்டேன். அப்போ வந்து எல்லாருக்குமே தெரியல, நம்ம ஒழுங்காக இருந்தால் கூட உலகம் சும்மா இருக்காது.
பத்த வச்சிட்டல, இப்ப குளிருமே உனக்கு.
நல்லா இருந்தா நம்ம நல்லா இல்லை, நல்லா இருக்கமோ இல்லையோ அதை தவிர்த்து கலரை வச்சிருக்கலாம், பாடி ஷேமிங்காக இருக்கலாம். எனக்கு பாடி ஷேமிங் நடந்துச்சு அந்த டைமில். சும்மா ஒரு நார்மலான சினாரியோ, லைட்டாக ஒருத்தவங்களை இடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அந்த பர்சன் வந்து என்னை பார்த்து சொன்னதுன்னா, ஏய் yo it's like an elephant dude அப்படின்ற மாதிரி. என்னடா இது அப்படியா இருக்கும், போங்கங்க எல்லாம் எனக்கு எப்படியோ வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரீசன் வந்து நான் அவங்க வாயை அடைக்கணுன்றதுக்காக கிடையாது, இந்த வார்த்தையை நான் இதுக்கப்புறம் கேட்கக்கூடாதுன்றதுக்காக தானே தவிர்த்து பதினாறு பதினேழு வயசுல நான் ஃபிட்னஸ்குள்ளெல்லாம் போன விஷயமே இதுதான். காரணம். எதுக்காக அப்படின்றது மட்டும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு மோட்டிவேஷனும் டிசிப்ளினே தேவையே கிடையாது. அந்த விஷயம் எனக்கு தேவை அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிடும். அதுக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம்.
அம்மா கடிச்சிட்டாங்க. நீங்களா?
ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ண முடியாம தடுக்குது அப்படின்னா வந்து அது டிஸ்ட்ராக்ஷனாக தான் இருக்கும். என்னங்க நான் என்னங்க பண்றது, ஃபோன் கையிலே இருக்கனால பண்றது. மேபி வந்து இந்த கலர் கலரா பொண்ணுங்க படத்தை பாக்குறது, பசங்க படத்தை பாக்குறது,
என்ன சாமி கண்ணு சாமி உன் கண்ணு குத்திருச்சாமே.
இப்படியே வந்து எல்லாம் நிறைய பேர் வாழ்க்கையை ஓட்டிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ரியாலிட்டி நோ. நீ இன்னைக்கு பாக்குற போட்டோ நாளைக்கு வந்து உண்மை இல்லைன்னு தெரிஞ்ச அப்புறம் தான் வந்து
ஐயோ இத பாத்துறாத.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த டிஸ்ட்ராக்ஷன், இந்த ஃபோனை எடுத்துட்டு இந்த கலர் கலராக பொண்ணுங்க படத்தை பார்க்கறது, பசங்க படத்தை பார்க்கறது, இதெல்லாம் விட்டுட்டு நம்ம லைஃப் என்ன, ரியாலிட்டி இதுதான். ஜஸ்ட் ஒரு ஆப், அதுக்குள்ளே போகிறோம், முடிஞ்ச வரைக்கும் நம்ம குயிக்காக டோப்பமைன் வேணும்னா போய்க்கலாம், விளாண்டுக்கலாம், எல்லாம் பண்ணலாம்,
சாமி குத்தம் ஆயிட போதுடா. ஐயோ ஆத்தா நம்மளால தட்டிக்க போதா.
நம்மளாலமா
எல்லாம் பண்ணலாம். ஆனால் அதையும் தாண்டி லைஃபோட ரியாலிட்டியை என்ஜாய் பண்ணணும். அண்ட் உண்மையான ஹாப்பினஸ் வந்து எதில் கிடைக்கணும்னா பார்த்தோன்னா இதெல்லாம் அவாய்ட் பண்ணி தான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, growth needs so many good byes. So எந்த ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நிறைய விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணி உங்களுக்கு அது தேவையே படாது, ஆனால் கையில் வச்சுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் ஃபஸ்ட்டு தூக்கி போட்டால் தான் வந்து க்ரோத் நடக்கும்.
கரீனா சோப்ரா.
என் கண்ணுக்குள்ளேயே நிக்கிறாடா.
ஸோ அந்த ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருக்குது, எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம் ஒரு பக்கம் இருக்குன்னா நான் எது பக்கம் போகணும்? <laughs> இன்ஸ்டாகிராம் பக்கம் தான்.
அவரே பரவாயில்ல, நீங்க வேற.
போட்டுக்க மேட்டர் கவுத்துற பேசாம இரு.
நான் பேசுறேன்டா.
சுபமுகூர்த்த நன்னாளில் தான் எல்லாம் பண்ணுவேன்னா உட்காந்துருக்க வேண்டியதுதான்.
சுபயோக சுபதினம், தாராளமா போலாம்.
எந்த டைம் இந்தந்த டைம் பண்ணாதான் வந்து அது சக்சீட் ஆகும்லாம் கிடையாது. இப்போ ஆரம்பிக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், கன்சிஸ்டன்சி இருக்கணும். இதுதான் வந்து ஒரு விஷயம் வந்து சக்சீட் ஆகிறதுக்கு தேவையான விஷயமே தவிர்த்து, ஒரு விஷயத்தையும் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஃபிக்ஸ் ஆயிருவீங்க.
நான் போய் உருட்டு கட்ட சைக்கிள் சைக்கிள் எடுத்துட்டு வரேன், வாடா.
நியூ இயர் சாங் கேட்குறோம், பன்னெண்டு மணிக்கு கேட்க வெட்டுறோம், நல்லா பார்ட்டி பண்ணுறோம்.
நான் பாண்டிச்சேரிக்கு ஒரு கல்யாணத்துக்கு வந்தம்மா.
நீ உருப்பட மாட்ட. காலைல எட்டரை மணி வரைக்கும் தூங்கினா எப்பறம் உருப்படுவ? எந்திரா.
டைம்ல வீரர்கள் சொல்ற விஷயம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் போயிடுவோம். நல்லா வந்து ரிலேஷன்ஷிப் ஆ ரிலேஷன்ஷிப்னு சொன்னோன்னு தான் ஞாபகம் வருது. அர்ஜுனை பற்றி கண்டிப்பாக நான் அடுத்த அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அர்ஜுன்
சொல்லு.
டார்ச்சர் தாங்க முடியல மச்சான். ரெண்டு மாசமா எங்க போனாலும் வந்துட்டு ஜிம்முக்கு போறேன், ஜிம்முக்கு வந்து நிக்கிறா. மெக்கானிக் போறேன், மெக்கானிக் பால் கடையில அங்க வந்து நிக்கிறா.
அங்கேயுமா?
நான் இதுல போட வாங்கிட்டு இருக்கேன், அங்க வந்து நின்னுடா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கையில இவ்வளவு மாத்திரை, ஏய் தூக்க மாத்தாடா, செத்துருவேன்டா.
விட்டமின் மாத்திரையா?
அதான் லவ் பண்ணிக்க பெர்மிஷன் கொடுத்தேன்.
அது ரிலேஷன்ஷிப், அது அது ரிலேஷன்ஷிப்லாம் கிடையாது. இப்போ நான் ஏன் கம்மியாக பேசுகிறேன்னா வந்து என் மாமி இருக்கு, என் அண்ணாலாம் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். Thanks. Okay.
அம்மா அம்மா ஐயோ என்னமோ நினைச்ச மாமா. நல்லா இருமா, நல்லா இருமா, நல்லா இருந்தா.
அதனால் வந்து நான் உண்மையவே சொல்லணும்னு நினைக்கிறேன். So okay, and bye guys, love you. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.